ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்தர் பிரசோதயாத். ஓம் காலியே ச வித்மஹே சம்சன் வாசினஜ தீமஹி தன்னோ காலி பிரசோதயாத். ஜோதிட நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, செல்வி த்ரிஷா கிருஷ்ணன் அவர்களுடைய ஜாதகத்தை பற்றி மிக தெள்ள தெளிவாக பார்க்க இருக்கின்றோம். பர்டிகுலராக நான் ஏன் த்ரிஷா அவர்களுடைய ஜாதகத்தை பார்க்கணும்னு நினச்சேன்னா, தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியிலே ஒரு தமிழ் நடிகை 20 ஆண்டுகளையும் கடந்து ஹீரோயினாக நடிக்கிறதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது. மற்ற ஸ்டேட்டை சேர்ந்தவங்க, கேரளா சேர்ந்தவங்க, அதாவது நதியாவாக இருக்கட்டும், நயன்தாராவாக இருக்கட்டும், அல்லது ஆந்திராவை சேர்ந்த பல நடிகைகள் மற்றும் நார்த் இந்தியா சேர்ந்த பல நடிகைகள் வந்து வெற்றி கொடி நாட்டியிருக்காங்க. சிம்ரன் போல் 20 ஆண்டுகள் கடந்தும் ஹீரோயினாக இருந்திருக்காங்க, இல்லாமலாம் இல்லை. ஆனால் ஒரு தமிழ் நடிகையாக இருந்து இந்த அளவு மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ணுறது சாதாரண விஷயம் கிடையாது. அதுவும் த்ரிஷாவுக்கு வந்த நெருக்கடிகளும் வெவ்வேறு நெருக்கடிகள் வந்துச்சு. ஒரு துணை நடிகையாக இருந்து இந்த அளவுக்கு பெரிய அளவில் வெற்றி பெற்றது, பல ஆண்டுகளாக நீடிச்சு நிற்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. இன்றைக்கி கூட கில்லின்னு ஒரு படம் பார்த்தேன். 20 வருஷத்துக்கு முன்னாடியே அப்படி நடிச்சிருக்காங்க. அதனால் கட்டாயம் உங்களுடைய ஜாதக பலன் பற்றி பார்க்கணும் அப்படின்னு நினச்சேன். அதனால தான் இந்த பதிவை நான் போடுறேன். த்ரிஷா கிருஷ்ணன் அவர்களுடைய ஜாதகம் பார்த்தீங்கன்னா கடக லக்னம். இந்த லக்னத்துக்கு 7 மற்றும் 8ஆம் வீட்டின் அதிபதியாகிய சனீஸ்வர பகவான் 4ஆம் வீட்டில், அதாவது சுகஸ்தானத்தில் உச்சபலம் பெற்றிருக்கார். அதனால் இவங்களுக்கு நீண்ட ஆயுள், குறிப்பாக எக்ஸாக்டாக சொல்லணும்னா 94 to 95 years இவங்களுக்கு நீண்ட ஆயுள் இருக்குது. அதே போல் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கிறதால ரொம்ப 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 புத்திசாலித்தனம் வாய்ந்தவங்க. அதாவது எத்தனை பக்கமான டைலாக் தந்தாலும் சரி, டைலாக் டேக்கே போகாமல், அதாவது ரீடேக்கே போகாமல் ஸ்ட்ரைட்டாக டேக் போயிடுவாங்க. சில பேர்லாம் ஒரு சின்ன டைலாக்கை திரும்ப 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 போட்டு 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 சொல்லி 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 ஒரு 7-8 டேக் முடித்த பிறகு தான் 9வது டேக் 10வது டேக்கில் தான் வந்து ஓகே பண்ணுவாங்க. ஆனால் த்ரிஷா மேடத்துடைய ஷூட்டிங் நான் நிறைய டைம் நான் பார்த்துருக்கேன். அவங்க வந்து மோஸ்ட்லி ரீடேக்கே போக மாட்டாங்க, ஒரே டேக்கில் முடிச்சிருவாங்க. அதற்கு மிக முக்கிய காரணம் புத்திசாலித்தனத்தை குறிக்கின்ற அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில், புத்தியை குறிக்கின்ற அந்த ஸ்தானத்தில் குரு பகவான் நட்பாக இருக்கார். அதாவது தன்னுடைய நண்பர் செவ்வாய் பகவானுடைய வீட்டில் நல்ல வலுவான ஒரு நிலையில் இருக்கிறது மிக சிறப்பான அறிவாற்றலை குறிக்கும். அதே போல் 6ஆம் வீடு நோய், எதிரி, வியாதி, வழக்கு, கடன், கோர்ட்டு கேஸ் இதை பற்றி குறிக்கக்கூடிய ஸ்தானம். இந்த ஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கிறதால ஆன்மீக உணர்வு செல்வி த்ரிஷா அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப அதிகம். அதே போல் கடவுளுடைய அருளாசி பெற்றவங்க இவங்க. பிற மதம் பிற மொழிக்காரங்க அந்நிய தேசத்தின் மத்தியிலே இவங்க பிரபலமாக விளங்கக்கூடிய அமைப்பு இந்த அமைப்பு. அதே போல் 7ஆம் வீட்டில் மகர ராசியில் சந்திர பகவான் இருக்கார்.
சந்திரபகவான் ஏழாம் வீட்டில் இருக்கிறது காதலை பொறுத்த வரைக்கும் நல்ல பலனை தரும். இருந்தாலும் தேய்பிறையில் இருக்கிறதால இவங்களுக்கு சில ரிலேஷன்ஷிப் மேரேஜ் வரைக்கும் போயிட்டு பிரேக்கப்பும் ஆகிடுச்சு. இருந்தாலும் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும், ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு நல்ல என்ஜாய்மெண்ட்டான ஒரு விஷயமாக தான் இருந்தது. ஓகேங்களா? அது அவங்களுடைய பர்சனல் லைஃப், அதுக்குள்ளே நான் போக விரும்பல. இருந்தாலும் ஏழாம் வீட்டில் தேய்பிறை சந்திரன் இருக்கிறதால கொஞ்சம் அந்த ரிலேஷன்ஷிப் மேரேஜ் வரைக்கும் போகாமல் பிரேக்கப்லேயே பாதியிலே முடிஞ்சு போச்சு. இவங்களுடைய கடக லக்னத்துக்கு தன குடும்ப வாக்குஸ்தானாதிபதி 10ஆம் வீட்டில் உச்ச பலத்தில் இருக்கார். அதனால் இவங்களுக்கு நல்ல குடும்ப வாழ்க்கை அமையும். லேட்டாக ஆனாலும் நல்ல திருமண வாழ்க்கை, நல்ல குடும்ப வாழ்க்கை கட்டாயம் அமையும். காரணம், தனாதிபதி தொழில் ஸ்தானத்தில் உச்ச பலத்தில் இருக்கார். இவங்க கண்டினியூவாக 20 ஆண்டுகளுக்கு மேலாக ஹீரோயினாக ஜொலிக்கிறதுக்கு சூரிய பகவான், அதாவது தனாதிபதி கிரகம் உச்ச பலத்தில் தொழில் ஸ்தானத்தில் உச்சபலம் பெற்றதும் ஒரு மிக மிக முக்கிய காரணம். அதனால தான் முக்கிய முன்னணி நடிகையாக இப்போவும் திகழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. இப்போ கூட சினிமா இண்டஸ்ட்ரியில் லீடிங்கில் இருக்கிற ஸ்டார் பெரிய நடிகர்கள் யாருன்னா அந்த லிஸ்ட்டில் த்ரிஷாவும் வருவாங்க. இவங்க எங்கே போனாலும் க்ரௌடு கூடுது. ஓகேங்களா? ஏன்னா 2000 வாக்கில் எனக்கு தெரிஞ்சு 2000 2001 வாக்கில் இவங்க அறிமுகமானாங்க. அந்த காலகட்டத்தில் இன்ட்ரடியூஸ் ஆன ஹீரோயின்கள் இப்போ யாருமே கிடையாது, ஃபீல்டிலே கிடையாது. என்ன சொல்ல போனால் அந்த காலத்தில் வந்த கரீனா கபூரே இப்போ ஃபீல்டில் இல்லை பெருசாக. ஓகேங்களா? அவங்களே துணை நடிகை மாதிரி நடிச்சுட்டு போகிறாங்க. அதே போல் சிம்ரனும் இல்லை. அந்த காலகட்டத்தில் வெற்றி கொடி நாட்டிய சவுத் இந்தியன் ஆக்டர்ஸ் மற்றும் நார்த் இந்தியன் ஆக்டர்ஸ் யாருமே ஃபீல்டிலே இல்லை. ஃபுல் வாஷ் அவுட்டு அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. ஓகேங்களா? இப்படி இருக்கிற சூழ்நிலையில் இந்த செகண்ட் வரைக்கும் ஹீரோயினாக வெற்றி கொடி நாட்டி கொண்டிருக்கிறார் செல்வி த்ரிஷா அவர்கள் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. அதற்கு மிக முக்கிய காரணம் தனாதிபதி சூரிய பகவான் தொழில் ஸ்தானம் ஜீவனஸ்தானத்தில் உச்சபலம் பெற்றிருக்கிறது மிக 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 சிறப்பான ஒரு அம்சம். அதே போல் அந்த இடத்துல 10ஆம் வீட்டின் அதிபதியாகிய செவ்வாய் பகவானும் ஆட்சி பலன் பெற்றிருக்கார். அதாவது சூரிய பகவானும் 10ஆம் வீடாகிய ஜீவனஸ்தானத்தில் உச்சபலம் பெற்றிருக்காரு. அந்த 10ஆம் வீட்டின் அதிபதி செவ்வாய் பகவானும் அந்த மேஷராசிலேயே ஆட்சி பலம் பெற்றிருக்காங்க. தொழில் ஸ்தானத்தில் ஒரு கிரகம் ஆட்சி பெற்று இன்னொரு கிரகம் உச்சமும் பெற்றிருக்கிறதால மிகப்பெரிய தொழில் வெற்றி, அதுவும் அசைக்க முடியாத முன்னணி நிலைமையில் இருக்கக்கூடிய ஒரு வெற்றி. அதனால தான் 20 ஆண்டுகளை தாண்டியும் இன்னும் இப்போ இருக்கிற நிலைமையை பார்த்தா அவங்களுடைய ஃபிட்னஸ்லாம் பார்த்தா இன்னும் 10 வருஷத்துக்கு அவங்க ஹீரோயினாக வலம் வருவாங்க போல். அதுக்கு பிறகு எப்படியும் ப்ரொடியூசர் ஆகிடுவாங்க. ஸ்டார் ஹோட்டல் கட்டிகிட்டு இருக்காங்க நிறைய இடத்துல. ஆல்ரெடி அவங்களுக்கு ஸ்டார் ஹோட்டலும் இருக்குது ஹைதராபாத்லாம். எதுக்கு சொல்ல வரேன்னா, தனாதிபதி உச்சம் பெற்றாவே அது கோடீஸ்வர அமைப்பு.
அது மாத்திரம் இல்லாமல் ஜீவனாதிபதி அவர் ஆட்சி பெற்றிருக்கார் 10ஆம் வீட்டில். தனாதிபதியும் ஜீவனாதிபதியும் இணைந்து ரொம்ப ரொம்ப வலுவாக இருக்காங்க. ஸோ ஒரு தொழிலில் வெற்றி பெறணும்னா ஜீவனாதிபதி ஆட்சியை உச்சமாக பெற்றிருக்கணும். தனாதிபதி வெறும் தொழில் மட்டும் செஞ்சால் போதுமா? பணமும் வரணும், பணமும் சம்பாதிக்கணும், சேவிங் இருக்கணும், அதுவும் முக்கியம். அதனுடைய அடிப்படையில் சூரிய பகவானும் உச்சபலன் பெற்றது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பு. அது மாத்திரம் இல்லாமல் சனீஸ்வர பகவான் உச்சபலம். இந்த பக்கம் பார்த்தா குரு பகவான் தன்னுடைய நண்பராகிய செவ்வாய் வீட்டில் நட்பு நிலையில் இருக்கார். இப்படி பல கிரகங்களும் சாதகமான சூழ்நிலையில் அதிக சுபத்துவ பெற்றிருக்கிறதால தான் த்ரிஷா அவர்கள் 20 ஆண்டுகளை கடந்தும் அதுவும் ஒரு சாதாரண துணை நடிகையாக தன்னுடைய கேரியரை ஸ்டார்ட் பண்ணி மிகப்பெரிய முன்னணி நடிகையாக சினிமா இண்டஸ்ட்ரியில் இன்னும் வலம் வந்துட்டுருக்காங்க. இன்னும் பல ஆண்டுகள் வலம் வருவாங்க. அப்படிப்பட்ட புகழ்மிக்க அமைப்பு இவங்களுடைய ஜாதகத்தில் நிறையவே இருக்குது. அதே போல் விரயசானத்தில் சுக்கிரபகவான் இருந்தாவே சுகபோகங்கள் கிடைக்குது. இருந்தாலும் அந்த லவ் ரிலேஷன்ஷிப் அப்படின்னு வரும்போது நிறைய பிரேக்கப்பை சந்திக்க வேண்டியிருக்கு. யாருக்கெல்லாம் 12ல் சுக்கிரன் இருக்காங்களோ அவங்க தாம் விரும்பிய பெண்ணையோ அல்லது விரும்பிய ஆணையோ மனம் முடிக்கிறதுல சிக்கல், தடைகள், தாமதங்கள் வருது. 12ல் சுக்கிரன் இருக்கிற ஆயிரக்கணக்கான பேர்கிட்ட நான் விசாரிச்சிருக்கேன், ரிசர்ச் பண்ணியிருக்கேன். அவங்களுடைய ஜாதகத்தில் அவங்க சிம்பிளாக சொல்கிறது, என்னுடைய ஃபர்ஸ்ட் லவ் பிரேக்கப் ஆகிடுச்சு, நான் ரொம்ப ரொம்ப உருகி காலேஜ பெண் அல்லது உருகி காலேஜ் ஆண், அவங்கள மேரேஜ் பண்ண முடியாமல் போயிடுச்சு அப்படின்றது தான். இப்படி விரயத்தில் சுக்கிரன் இருக்கிறதால என்னதான் சுகபோக வாழ்க்கை வாழ்ந்தாலும், ஸ்டார் ஹோட்டலே சொந்தமாக வச்சுருந்தாலும் தன்னுக்கு மனம் பிடித்தவங்க, தன்னுடைய மனம் கவர்ந்தவங்களை மேரேஜ் பண்ணுறதுல தடைகள் இருக்குது அப்படின்றத நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஸோ எந்த ஒரு கிரக அமைப்புக்குமே ப்ளஸ்ஸும் இருக்குது, மைனஸும் இருக்குது. சில டைம் மெஜாரிட்டி லாபத்தை தரும், ஒரு 10% நஷ்டத்தை தரும். சில பேருக்கு மெஜாரிட்டி 90% நஷ்டத்தை தரும், ஒரு 10% லாபத்தை தரும். எந்த ஒரு கிரகமே 100% நஷ்டத்தையோ அல்லது 100% லாபத்தையோ சுமூகமான பலனையோ தரது கிடையாது. எல்லா கிரகமுமே கலவையான பலன்கள் தான் தருது அப்படின்றது நம்ம தெள்ள தெளிவாக புரிஞ்சிக்க முடியுது. ஆக மொத்தத்தில் த்ரிஷா அவர்களுடைய ஜாதகத்தில் சனீஸ்வரனும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கார், குரு பகவானும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கார், கேதுவும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கார், சந்திர பகவான் சுமாராக இருக்கார், சூரிய பகவான் செவ்வாய் பகவான் ஸ்ட்ராங்காக இருக்காங்க. லாபஸ்தானத்தில் புதன் டான்ஸ் எல்லாம் பின்னி பெடல் எடுப்பாங்க, சூப்பராக டான்ஸ் பண்ணுவாங்க. நார்த் இந்தியன் அடிங்க தான் மோஸ்ட்லி வந்து ஸ்டெப்ஸ்லாம் அழகாக வைப்பாங்க. ஆனால் இவங்களுடைய நடன அசைவுகள் வட மாநில நடிகைகளுக்கே டஃப் கொடுக்குற அளவுக்கு அற்புதமாக இருக்கும், எக்ஸலண்ட்டாக இருக்கும். அப்படி சிறந்த நடிப்பு, சிறந்த நடனம், சிறந்த எக்ஸ்பிரஷன், அட்ராக்டிவான ஃபேஸ், இப்படி எல்லாத்துக்கும் காரணம் இவங்களுடைய ஜாதக அமைப்பு தான். அதனால தான் ஒரு சாதாரண கூட்டத்தோடு கூட்டத்துமாக நிற்கிற துணை நடிகை போஸ்ட்லேருந்து இவ்வளோ பெரிய லீடிங் ஸ்டார் அப்படின்ற இடத்துக்கு வந்திருக்காங்க. அது மாத்திரம் இல்லாமல் ஸ்டார் ஹோட்டலுக்கே, பல ஸ்டார் ஹோட்டலுக்கே இவங்க அதிபராகவும் திகழ்கிறாங்க. பல பிஸ்னஸ் பண்ணி மல்டி இன்கம் இவங்களுக்கு வருது. அப்படிப்பட்ட உன்னதமான பல அமைப்புகள் செல்வி த்ரிஷா கிருஷ்ணன் அவர்களுடைய ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணி எங்களை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் ரெகுலராக அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களை வந்தடையும். நன்றி நண்பர்களே.